Hello friends, welcome to Geetha's Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு சுவையான சட்னி தான். எல்லா விதமான டிஃபனுக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் நல்லா சுட சுட இட்லிக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவியோ கீரியோ சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் தேங்காய் எடுக்கிறோமோ அதே கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இந்த வரமிளகாய் தேங்காய் சட்னி நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். 3 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னிக்கு எப்போவுமே தாளிப்பு தான் ரொம்ப முக்கியம். சட்னி தாளிக்க 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆயில் சூடுந்தோன்னா 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து 2 காஞ்ச மிளகாய் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. இந்த தாளிப்பை அரைச்சி வச்சு சட்னியில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இந்த வரமிளகாய் தேங்காய் சட்னிக்கு இட்லி தான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதனால் இட்லியை நான் ஊற்றிக்கிட்டேன். இந்த சட்னி கிச்சடிக்கும் பொங்கலுக்கு தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ சூடான இட்லியும் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட இட்லி தட்டில் பரிமாறி அதுக்கு மேலே அந்த சுவையான வரமிளகாய் தேங்காய் சட்னியை நிறைய ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நான் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக 2 இட்லி எக்ஸ்ட்ரா தான் சாப்பிடுவாங்க. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம்.
இந்த சட்னி எப்படி இருக்குன்னு அவசியம் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.